இப்போ பொது சமூகத்துக்கு இல்லை இடஒதுக்கீடு பற்றி புரிதல் இல்லாதவங்களுக்கு இடஒதுக்கீடு மேலே ஒரு வெறுப்பு இருக்கும். அவன் ஃபீஸ் கம்மியாக வந்துடுறான், அவனுக்கு மார்க் கம்மி அப்படின்னு ஒன்று இருக்கும், அந்த வெறுப்பு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி என்னதான் நீங்கள் உழைப்பு இருக்குது, ஒரு ஆர்வம் இருக்குது, கொள்கை புரிதல் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி என்னை விட ஆண்டு அனுபவத்தில் கூட இருக்கிறவங்க இருந்தாலும் கூட நான் ஓபிசிங்கிற அந்த ரிசர்வேஷனுக்குள்ளே நீங்கள் உள்ள போறீங்களே, அந்த கோபம் எங்கேயாவது வெளிப்படுதா அவங்களுக்குள்ள?
இல்லை, அது விடுதலை சிறுத்தைகள் பக்குவப்பட்டாங்க.
ம்
நீங்கள் அதை வந்து வெளியிலேருந்து பார்க்குறப்ப உங்களுக்கு எங்கே இருந்து அந்த கேள்வி வருது அப்படின்னா, விடுதலை சிறுத்தையாக டியூன் பண்ணப்பட்ட, விடுதலை சிறுத்தையாக பக்குவப்படுத்தப்பட்ட திருமாவின் தம்பிகளாக இருக்கிறவங்க இந்த பார்வையில் மாறுபடுறாங்க.
ம் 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 ம்
அவன் கொண்டாடுறான், இவன் வரணும், ஒரு செலத்துல பத்தாது 1000 செலத்துல வரணும்னு சொல்லி அவன் கொண்டாடுறான், அவன் ஏற்றுக்கிறான், அவன் வரவேற்கிறான், தயாரால இல்லை, வரவேற்கிறான், அவன் கொண்டாடுறான்.
மாறுபடுறாங்க. ம் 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 வரணும். ம் வரவேற்க தயாராக இருக்காங்க. கதவு திறந்திருக்கு. ம் கதவு திறந்தே இருக்கு. ம்
அவன் வந்து நம்மளுக்கு வந்து அந்த அந்த முன்னுரிமை கொடுக்குறான்.
ம் ம் ம்
எங்கேயும் போனால் பெருமையாக சொல்லுவான், ஒரு இடத்துல சொல்லுவான், அண்ணன் வந்து இந்த சமூகத்தை சேர்ந்தவர், எங்கள்ட்ட மாவட்ட செயலர் இருக்கிறாருன்னு நம்மளை பெருமையாக வந்து சொல்லுவான்.
ம் ம் ம்
அதை வந்து அவங்க வந்து ஏற்றுக்கிறான்.
ம் ம் ம்
நமக்கு பங்களிப்பு கொடுக்குறதையோ பதவி கொடுக்குறதையோ அவன் வந்து மாறுபடலை.
ம் ம்
எங்கிருந்து மாறுபடலைன்னா திருமாட்டிருந்து மாறுபடலை, அந்த கொள்கையில ஏற்றுக்கிட்டனால மாறுபடலை.
ம் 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 இருக்காங்க.
விடுதலை சிறுத்தைகள் பெரும்பான்மையவங்க அப்படிதான் இருக்கிறாங்க. பெரும்பான்மையான விடுதலை சிறுத்தைகள் சிறுத்தையாக பக்கப்பட்டவங்க அப்படிதான் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
நீங்க சொல்ற விஷயம் திருமாகிட்டவே மாறுபடுற ஒரு சில பேர் இருக்கான்.
ஓகே ஓகே.
அவன் விடுதலை சிறுத்தை இல்லை, அவன் சமூகத்தில் இருக்கிறான்.
ம் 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 ம்
அம்பேத்கர் படத்தை போட்டு வச்சிருக்கிறான். அவன் இவர் சார்ந்த சமூகமாக இருக்கிறான். இன்னும் உறவுக்காரர் கூட இருப்பான்.
ம் ம் ம்
அவன் கொள்கை ரீதியாக அவர் ஏற்றுக்கிட்டவன் இல்லை, கொள்கை ரீதியாக பக்குவப்பட்டவன் இல்லை.
ஓகே. ஓ ம் ம் ம்
அவன் தான் இந்த பேச்சை பேசுறான். அங்க பெரும்பான்மை சிறுபான்மை வருது. நாம பெரும்பான்மை இருக்கிறோம், நம்மளோட உழைப்பை வந்து இவன் சுரண்ட பார்க்குறான், நமக்கு கிடைக்க அங்கீகாரத்தை இவன் பங்கு போட வந்துட்டான் அப்படின்னு பேசுறது ஜனநாயகத்துக்கு எதிராக.
ம் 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 அதுதான். ம்.